ஹியோ ஆன் தி ஸ்டேஜ் எனக்கு இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பெரிய அந்த ப்ரீ இவெண்ட்ல வந்து என்னால் சில தவிர்க்க முடியாத நான் கலந்துக்க முடியல எனக்காகவே அமைஞ்ச மாதிரி எனக்கு அந்த வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் பிகாஸ் நான் எதிர்பார்க்கவே இல்லை இவங்க திடீர்னு போன் பண்ணி மா பிரஸ் மீட் ஐ வாஸ் ஓவர்பெலண்ட் ஷூட் இருந்தது இன்னைக்கு இருந்தாலும் நான் அப்புறம் நான் ஃப்ரீ பண்ணிக்கிறேங்கன்னு சொல்லிட்டு நான் இதுல அந்த ஹாபர் கிட்ட நடந்துகிட்டு இருக்கு அங்கேருந்து நான் வந்திருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஹேவிங் அகண்டா ஒன்ல நான் எப்படி வந்தேன்னே எனக்கு தெரியாது பிகாஸ் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் நான் கொஞ்சம் பேர் வாங்கி இங்கே தெரிஞ்ச முகமா இருக்கிறேன் தெலுங்குல வந்து என்னை அவ்வளவா தெரியாது இருந்தாலும் அப்படி ஒரு கடல் மாதிரி இருக்கிற அந்த ஒரு ஆர்டிஸ்ட் கூட்டத்தில் என்ன தேர்ந்தெடுத்து இவர் வந்து உடனே வர சொல்லி சொல்லி முதல் தேங்க்ஸ் வந்து சலபதி ராவ் காரும்னு சொல்லிட்டு என்னோட மேனேஜர் தெலுங்குல அவர் ஃபோன் பண்ணிட்டோம்மா டைரக்டர் சார் பார்க்கணுங்கிறாங்க நாளைக்கே வர முடியுமான்னு கேட்டாங்க எனக்கு ஒன்றுமே புரியல கண்டிப்பா வரேங்கன்னு போனேன் அங்கே போனப்ப சொல்றாரு நான் ஆரோகணம் படம் எப்போ பார்த்தம்மா அப்பவே நினைச்சேன் ஒரு வண்டர்ஃபுல் ஆர்டிஸ்ட்னு சொல்லும்போது எனக்கு நந்தி அவார்டை என் கையில கொடுத்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் தேங்க்யூ ஸோ மச் சார் திஸ் ஒன்டர்ஃபுல் கெஸ்ட் யூ கேவ் மீ அண்ட் அகண்டா ஒன்னில் எனக்கு வந்து எனக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது அந்த சிவனோட இதை வந்து ஒவ்வொருத்தரும் ஃபீல் போய் ஃபீல் பண்ணாங்க அந்த ஃபஸ்ட்டு படம் பார்த்தப்போ அந்த சிவனோட அருள் வந்து எனக்குள்ளேயே வந்த மாதிரி அது சார் சொன்ன மாதிரி சம் கைண்ட் ஆஃப் வைப்ரேஷன் எனக்கு இருந்தது எனக்கு தெய்வபக்தி இருந்தால் கூட நான் அவ்வளோ ஈடுபாடோடு இருக்க மாட்டேன் பட் அதுக்கப்புறம் வந்து எனக்கு டூ மச் ஆஃப் இது வந்துக்கிட்டே இருந்தது எனக்கு ஐ ஹாவ் டு தேங்க் ஃபார் தேட் அண்ட் அகண்டா டூ வேறு லெவல் அது என்ன எப்படி எலிவேட் பண்ணியிருக்காருன்னா நான் பண்ணினது ஒரு ரெண்டு மூணு சீனாக இருந்தால் கூட அப்படி படம் போட இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு என்ன சொல்கிறது சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிது அண்டு பலையா சார் ஐ ஆம் சோ பிளஸ்ட் ஐ எம் சோ பிளஸ்ட் எங்க தா எங்க பாட்டி எல்லாம் தூங்க வைக்கும் போது ராமாயணம் மகாபாரதம் சொல்லும் போது அப்பாவோட போட்டோஸ் எல்லாம் காத்துட்டு ராமர்லாம் இப்படிதான் இருப்பாங்க கிருஷ்ணர்கள் இப்படிதான் இருப்பாங்கன்னு காட்டினாங்க இப்போ நான் சிவன் இப்படி இருப்பாருன்னு சொல்லிட்டு என்னோட பேர குழந்தைங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படி ஒரு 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 ஸ்டேச்சர் அவரோட இது ஒரு நான் பார்க்கும் போதே நான் வந்து அப்படியே வாய் திறந்து பார்ப்பேன் அவரோட சிம்பிளிசிட்டி அவரோட டெடிக்கேஷன் வந்துங்க ஐ திங்க் எவ்ரி ஒன் ஆஃப் அஸ் மஸ்ட் மஸ்ட் லேர்ன் ஃப்ரம் ஹிம் த பேஷன்ஸ் கி ஹேண்ட் அக்கண்டா ஒன் பண்ணும்போது போது வெட்ட வெயில செப்பல் இல்லாமல் அந்த உடம்புல அந்த விபூதியெல்லாம் பூசிக்கிட்டு நடிச்சதெல்லாம் பார்க்கும் போது நாங்கள்லாம் வந்து அப்படியே வந்து அவ்வளோ போஸ் நம்ம படு பண்ணுவோம் அதாவது டயர்டாக இருக்குது கால் வலிக்குதான் அப்படி பண்ணிட்டு பட் அது ஒன்றுமே இல்லாமல் இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் வந்து நம்ம முன்னாடி நிற்கும் போது நாங்கெல்லாம் வந்து அப்படி நிறைய பாடங்கள் கத்துக்கிட்டோம் சார் தேங்க்யூ சோ மச் ப்ரொடியூசர் சாருக்கு வந்து நாங்க நட்டி சொல்லணும் த வே ஹி டு கேர் ஆஃப் அஸ் இந்த இது தமன் சாரோட மியூசிக் வந்து தெலுவுல சொல்லணும் சொல்லு தத்தரளி போத்தையும் சொல்லுவாங்க அந்த மாதிரி இடி மின்னல்கள் நம்ம காதுக்குள்ள அப்படி டைரக்டா வந்த மாதிரியே இருக்கும் அப்படி ஒரு மியூசிக் அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் டைரக்டர் சார் உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கணும் எப்போ தமிழ் படம் தெலுங்கு சூப்பர் ஸ்டார் பாலையா சாரையும் எங்க தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டார் எங்க ரஜினி சாரியோ எங்க அண்ணா ரஜினி சாரையோ வச்சு நீங்க டைரக்ட் பண்ணுவீங்க அதுக்கு நீங்க கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும்

சேர்க்க வேண்டியது ப்ரெஸ்ஸோட முக்கியமான பொறுப்பு டெஃபினட்டா அது உங்களால் தான் முடியும் ஒவ்வொரு படத்துக்கும் நான் இந்த இதை வந்து நான் கேட்டுப்பேன் செய்து இந்த படத்தை வந்து மக்களுக்கு சேர்க்கணும் நீங்கள் அவ்வளோ விஷுவல்ஸ் விஷுவல் ட்ரீட் ராம் பிரசாத் சார் கொடுத்த விஷுவல் ட்ரீட்ஸா இருக்கட்டும் ஆர்ட் டைரக்டர் பிரகாஷ் சாரோட கைவண்ணமாக இருக்கட்டும் அது வந்து நம்ம நம்ம வந்து பிரமிச்சு போகிற மாதிரி அந்த அளவுக்கு இருக்கும் அந்த படம் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் பார்க்கணும் வயது சார் நான் எஸ் ஐ ரிமெம்பர் ஐ டோல் யூ அக்காண்டா படம் பார்த்தீங்களா சார் பாருங்க சார்னு சொன்ன உடனே அம்மா அந்த டேரெக்டர் சாரோட நம்பர் கொடுங்கமானு சொல்லிட்டு அந்த சாரோட நம்பர் கேட்டு வாங்கி ரொம்ப நேரம் பேசினாரு அப்படின்னு சொல்லி நீங்களும் சொன்னீங்க என்கிட்ட ஐ எம் சோ கிரேட்ஃபுல் டு யூ ஃபார் அண்ட் வாட்சிங் த ஃபில் அண்ட் எஸ் எஸ் ஆஃப் இட் அண்ட் சொன்ன மாதிரி அக்காண்டா பார்ட் த்ரீ வந்து டெஃபினட்டாக தெலுங்கு சூப்பர் ஸ்டார் அண்ட் தமிழ் சூப்பர் ஸ்டாரை நீங்கள் பண்ணவும் எதிர்பார்க்குறேன் கண்டிப்பாக பண்ணணும் பண்ணுவீங்க நன்றி வணக்கம் தேங்க்யூ ஸோ மச்